வணக்கம். என் பெயர் வந்து ஆர் ராஜாமணி. நான் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். நான் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டே பாரம்பரிய ஜோதிடத்தை அறிந்திருக்கிறேன். அதிலிருந்து பகுதி நேரமாக வந்து ஜோதிடத்தை பார்த்து வந்தாலும் A L P என்னும் புதிய முறையை நமது ஆசிரியர் மரியாதைக்குரிய Pothuvudaimoorthy ஐயா அவர்கள் ஏற்படுத்திய இந்த முறையை அறிந்து அதன் பிறகு இதிலும் ஆரம்ப கல்வி மற்றும் உயர்நிலையை நான் முடித்தேன். ஆசிரியர்கள் மிக பக்குவமான முறையில் மிக தெளிவாகவும் குறுகிய காலத்தில் மிக நல்ல முறையில் ஜோதிடத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த புதிய முறை ஜோதிடத்தின் மூலமாக நாம் அறிந்து கொண்டது என்னவென்றால் மிக துல்லியமான பலன்கள் வந்து கிடைக்கிறது. பாரம்பரியத்தை ஒப்பீடு பார்க்கும் பொழுது இந்த முறை வந்து மிகவும் துல்லியமான முறையில் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, நாங்கள் இந்த பயில்கின்ற காலங்கள் பார்த்திங்கன்னா காலை நாலரை மணிக்கே வந்து எழுந்திருச்சு அதற்கான சூழ்நிலையை நாங்கள் சரி செய்து பாடம் படிக்க வேண்டும். அடுத்ததாக ஒழுக்கம், கல்வி ஆகிய எல்லாவற்றையும் வந்து இவங்க முன்னிறுத்தி மிக அருமையான முறையில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதனால் வந்து இந்த சமூகத்துக்கு வந்து கண்டிப்பாக நன்மையாக விளையும் என்று நான் முழு மனதோடு எண்ணுகிறேன். நன்றி, வணக்கம்.